நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை முதலில் வணங்கி Channel 5 Bhakti அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. தன்னுடைய பக்தியால முக்தியை, அதாவது இறைவனினுடைய பாதத்தை அடைந்த அடியார்களின் வரலாறுகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பிறந்தது எதுக்குங்க? இறைவனின் இனி ஒரு இந்த மானுட பிறவியே வேண்டாம், இனி எந்த பிறவியும் வேண்டாம், புல்லாகி பூண்டாகின்னு சொல்றாருல, எந்த பிறவியும் வேண்டாம், ஓர் உயிரிலிருந்து ஆறு அறிவு உள்ள மனிதன் வரைக்கும் எந்த பிறவியும் வேண்டாம். பிறவிகளை கடந்து இறைவனின் பாதத்தை அடையக்கூடிய அந்த முக்தியை தான் நம்ம இன்னைக்கு தேடிட்டு இருக்கோம். அதற்காக தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். அப்படி அந்த முக்தியை அடைந்த அடியார்களின் வரலாறுகளை தான் நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய நாயன்மார் திருநீலநக்க நாயனார் என்கின்ற நாயனார். இவரை சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் சொல்லுகிற பொழுது சொல்வார், ஒளி புனல் சூழ் சாத்தமங்கை திருநீல நக்கற்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் புகழ்ந்து பேசுவார். இவர் எங்க பிறக்கிறாருன்னா சோழ நாட்டுல. இப்ப சோழ நாடு சோறுடைத்துன்னு சொல்லுவோம். அப்ப சோழ நாட்டுல சாத்தமங்கை என்கிற இடத்தில் பிறக்கிறாரு. இப்ப திருவாரூர்ல இருக்கக்கூடிய அந்த சாத்தமங்கை என்கிற இடத்துல இவர் பிறக்கிறாரு. இளம் வயது கொண்டே, இப்போ சின்ன வயசுல இருந்தே அடியார் பெருமக்களின் வரலாறுகளை நம்ம பார்த்தா இளம் வயதிலிருந்தே அந்த அன்பையும் பக்தியையும் சிவன் மீது செலுத்தியவர். இதுல என்ன ஒரு விஷயம், இந்த வரலாறுல நாம என்ன ஒண்ணு முக்கியமா பார்க்கக்கூடியது என்னன்னா, கணவன் மனைவி இருவருமே சிவன் மீது அதீதமான பக்தியை சொல்லக்கூடிய, பக்தியை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இப்போ திருமணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். திருமணம் ஆகுதுன்னா கணவன் ஒரு மாதிரி இருப்பான், மனைவி ஒரு மாதிரி, ஒரு சில குடும்பங்கள் இருக்கும். ஒருமித்த எண்ணங்களோடு அமைவது மிக சிரமம். ஆனால் அமைந்தால் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அப்படி ஒருமித்த கருத்தோடும் ஒருமித்த சிந்தனையோடும் இருவருமே சிவத்தின் மீது அன்பை செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அந்த இருவருமே கணவன் மனைவி சேர்ந்துமே அயவந்தீஸ்வரர் என்கிற அந்த சிவபெருமானினுடைய அந்த ஆலயத்தில்தான் தினமும் தங்களுடைய கைங்கரியத்தை, சேவைகளை தினமும் அதாவது சிவபெருமானிற்கு அர்ச்சனை செய்வது, சிவபெருமானின் நீராட்டுவது, அவனுக்கு அந்த இறைவனுக்கு என்னென்ன சேவை செய்ய வேண்டுமோ எல்லா விதத்தையும் செய்யக்கூடியவர்களா இருக்காங்க. சரி, இப்படியே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவி இவங்கெல்லாம் செய்யக்கூடியவங்களா செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இப்போ கணவன் மனைவியும் சேர்ந்து அயன்வந்தீஸ்வரனுக்கு எல்லா விஷயத்தையும் செய்யறாங்க. இப்போ அயன்வந்தீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அயன்னு சொன்னா அயன் அப்படின்னாவே பிரம்மன் அர்த்தம். அப்ப அயவந்தீஸ்வரர் அப்படின்னா பிரம்மனே வந்து அந்த தலத்துல சிவபெருமானுக்கு பூஜை செய்தவரா இருக்கிறாரு. இப்ப எப்படிங்க படைக்கக்கூடியவரே அப்படிப்பட்ட பிரம்மனே வந்து என்ன பண்றாரு, இறைவன் மீது அந்த அந்த சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சார். அப்படிப்பட்ட தலம். அந்த தலத்துல இறைவனுக்கு இவங்க தொடர்ந்து சேவை செய்துட்டே இருக்காங்க. அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பது, சாப்பாடு வேணும்னா சாப்பாடு போடுவாங்க, எல்லாருக்கும் அனைவருக்கும் உணவளிப்பது, இறைவனுக்கு தொடர்ந்து இந்த தொண்டுகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்பேற்பட்டவங்க அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார்கள் சொல்வதை விரித்து எழுதிய சேக்கிழார் பெருமான் சொல்லுவாரு, மெய்த்த ஆகம விதி வழி வேத காரணரை நித்தல் பூசனை புரிந்து எழு நியமமும் செய்தே அத்தர் அன்பருக்கு அமுது செய்விப்பது முதலா எத்திரத்தன பணிகளும் ஏற்று எதிர் செய்வார் என்று சொல்கிறார். இப்ப எந்த பணிகளையும் ஏற்று செய்யக்கூடியவரா இருக்கார். எல்லா பணிகளையும் சிவபெருமானுக்கு செய்வார். தினமும் பூஜை செய்வார், தினமும் அபிஷேகம் செய்வார்கள். கணவன் மனைவி இருவருமே அபிஷேகம் செய்து இருவருமே சிவத்தை வணங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த அபிஷேகம் செய்யறதுல இன்னைக்கு இருக்கக்கூடியதுல பெரிய சிக்கல் என்னன்னா, இப்போ ஒருத்தர் அபிஷேகம் செய்திருப்பாரு, இந்த பொருளேடு அந்த பொருளேடு மந்திரம் சொல்லிட்டு தானேங்க செய்வாங்க. இப்போ கடவுளுக்கு இப்போ தீர்த்தம் ஊத்துறாங்க, இப்போ அபிஷேகம் செய்கிற பொழுது ஒவ்வொருவரும் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு விதமான மந்திரங்களை சொல்லி அந்த அபிஷேகம் செய்வாங்க. மந்திரம் சொல்லிட்டே அபிஷேகம் செய்யும்போது என்ன சொல்லுவான், பாலை எடு, தயிரை எடு, பன்னீரை எடு, இளநீரை எடுன்னு நான் சொல்ல முடியும்? இல்லை, அப்படியே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் சொல்றதா இருக்கு. ஆனா இங்க அயனந்தீஸ்வரருக்கு இவர் செய்யும் போது என்ன பண்ணுவாரு, அவங்களுடைய மனைவி கேட்காமலே எல்லாத்தையும் எடுத்து கொடுப்பாங்க. அவர் என்னென்ன எதுக்கு பின்னாடி என்ன எடுக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிந்து இப்ப குறிப்பு அறிந்து செய்யக்கூடியவராக இருக்காங்க. இப்போ கணவன் என்ன நினைக்கிறான்னு மனைவி குறிப்பு தெரிஞ்சுக்கிட்டா இன்னைக்கு பெரிய குடும்பத்துல பிரச்சனைகளே இருக்காது. அப்படி அந்த புரிதல் அவ்வளவு அழகா இருக்குமா. அந்த குறிப்பு அறிதல்னாவே கம்பராமாயணத்துல அனுமன் மாதிரி குறிப்பு அறிகிறவங்க யாருமே கிடையாதுங்க. அனுமன் போறான், பார்க்கறான், இவன் வந்து பெரிய ஆளா இருப்பானான்னு ஒருத்தரை பார்த்த மாத்திரத்துல அவங்க யாரு என்ன ஏதுன்னு சொல்லிடுவான். அதே மாதிரி ராமன் வருந்திட்டு இருக்கிறான், சீதை உயிரோடு இருக்காளா இல்ல கற்போடு இருக்கிறாளான்னு நினைச்சிட்டு இருக்கும் போது இவர் என்ன பண்ணுவாரு, போன உடனே இவருடைய குறிப்பை அறிந்து என்ன பண்ணுவாரு, தென்திசை நோக்கி வணங்கி கண்டேன் சீதையைன்னு சொல்லுவார். பார்த்துட்டேன், சீதையை பார்த்தேன்னு கூட சொல்ல, கண்டேன் சீதையை, கற்பினுக்கு அணியை கண்களால நான் பார்த்துட்டேன்னு சொல்லுவாரு. ஒரு குறிப்பை அறிந்து செய்யக்கூடியவராக அனுமன் இருந்தாரு. அந்த மாதிரி இங்க இந்த திருநீலநக்க நாயனாரினுடைய மனைவி அவங்க குறிப்பு அறிந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவாங்களாம். எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து பூஜைகளை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த பூஜை செஞ்சுட்டே இருக்கிற பொழுது சிலந்தி ஒண்ணு என்ன பண்ணுச்சு, அந்த சிவபெருமானின் மீது அப்படியே வந்து நூல் விட்டே வந்துச்சான். இந்த குழந்தைகளுக்கு எப்படி இந்த பூச்சிகள்லாம் வந்தால் தட்டி விடுவோம்ல, ஊதி விடுவோம்ல, ஏன்னா தட்டினா கூட வலிக்கும்னு சொல்லி இந்த அம்மா என்ன பண்ணாங்க, வாயால ஊதி விட்டாங்க. இவர் பார்த்தாரோ இல்லையோ கோபம், என்ன இறைவன் வந்து இந்த இறைவன் மீது நீ இந்த மாதிரி எச்சில் பண்ணிட்டியே, இனிமே நீ எனக்கு தேவையே கிடையாதுன்னு கோச்சிட்டு போயிட்டாரு. நீ வரக்கூடாது, இனிமே வீட்டுக்கு எனக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. யோசிச்சு பாருங்க, வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்ன கணவனினுடைய வார்த்தையை இந்த பிள்ளை மனைவிகள் அவ்வளவு கேட்பாங்க. சிலருடைய வார்த்தையை மதிச்சு என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு முழுவதும் அங்கேயே இருந்தார். கோயிலுக்குள்ளே இருக்க முடியுமா? இருக்க முடியாது. வெளியே வந்து என்ன பண்ணாங்க, வெளியே வந்து நின்றுட்டே இருக்கிறாங்க. வெளியே நீண்ட நேரம் நின்றுட்டே இருக்கிறாங்க. இரவாகி விட்டது. சிவபெருமான் பார்த்தாரு, இது கனவுல போய் தான்ப்பா சொல்லணும், என்ன பண்றதுன்னு சொல்லி திருநீலநக்க நாயனார் படுத்து உறங்குகிற பொழுது அவர் வந்து எதுவுமே யோசிக்கல. மனைவி என்ன பண்ணுவாங்க, எங்க இரவாய் போச்சேன்னு எதுவுமே யோசிக்கல. இறைவனின் மீது அவங்க ஒரு விஷயம் செஞ்சுட்டாங்கன்னா எனக்கு தேவையே இல்லைன்னு தூக்கி போட்டாரு. அப்போ இறைவன் சிவபெருமான் கனவுல போறாரு. கனவுல ஒரு காட்சியை கொடுக்குறாரு. எப்படி இருக்காருன்னா, முழுவதும் மேனி முழுவதும் கொப்பளமங்களாக இருக்குதாம். அவருடைய மேனி முழுவதும் கொப்பளங்களாக இருக்குதாம். ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும் கொப்பளம் இல்லாம அழகா இருக்குதாம். பார்த்த உடனே இறைவன் பார்க்கறாரு, அப்பா இவ்வளவு பிரகாசமான உன்னுடைய முகம் இப்படி ஆயிப்போச்சேப்பா, இதெல்லாம் யார் காரணம்னு கேட்கும்போது இந்த விஷயத்துக்கு சொல்றாரு, உங்களுடைய மனைவி தான் காரணம். ஆமா ஆமா, என் மனைவி தான் காரணம், அதனாலதான் நான் விட்டுட்டே வந்துட்டேன், வேணான்ட்டு வந்துட்டேன் அப்படின்னாரு. அப்புறமா தான் சிவபெருமான் சொன்னாராம், இந்த முகம் முழுவதும் இருப்பதற்கு உங்கள் மனைவி காரணம் இல்லை, ஒரு முகத்துல இந்த ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் தூய்மையா இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம்தான் அந்த அன்னை எனக்கு ஊதிய அந்த விஷயம், அந்த ஊதுனதுனாலதான் இங்க கொஞ்சம் எனக்கு சுத்தமா இருக்கு, புண்ணு இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்பதான் அந்த தாயினுடைய அன்பை பெருமையை புரிந்துகிட்டு என்ன பண்றாரு இவர், உடனே போறாரு. கோயிலுக்கு வாசல்லே அந்த அம்மா நின்றுட்டு இருக்கு. வாசல்லே நின்றுட்டு இருக்கும் போது இவரை பார்த்து என்னை மன்னிச்சிடுங்கன்னு காலில் விழப்போகுது. அப்ப இவர் சொல்றாரு, நீ என்னுடைய காதல் என்னுடைய காலில் விழ வேண்டியதில்லை, நான் தான் விழணும், தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுன்றாராம். இப்போ இந்த வரலாறுல இருவருமே வந்து என்ன பண்றாங்க, ஒரு அன்பை செலுத்துறாங்க. சரி, இப்படியே என்ன பண்றாங்கன்னா, தொடர்ந்து சேவை அடியார்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி அடியார்கள் சேவை செஞ்சுட்டு இருக்கும்போது ஞான சம்பந்த பெருமானவர்களும் அவருடைய அந்த வழிக்கு அந்த வீட்டுக்கு வந்துட்டு போறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே இப்போ இந்த சமயத்தில் எந்தவித பாகுபாடுகளும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா திருநீலகண்ட நாயனார் மாதிரியே திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் என்று அந்த நாயன்மார் இருக்காங்க. அவங்க மனைவியும் அவரும் சேர்ந்து தான் அவங்களோட வராரு. யாரோட? ஞான சம்பந்தரோட வராங்க. அப்ப ஞான சம்பந்தரோடு வந்த அந்த யாழ்ப்பாணரை கூட என்ன பண்றாரு? இன்முகம் காட்டி எந்த பேதமும் பார்க்காம, சிவம் என்பது எந்த இடத்திலும் பேதம் அற்றது, பேதம் மதம் எல்லாவற்றையும் கடந்தது. இப்ப என்ன பண்ணுவாங்க, பேதமே இல்லாம சமமா அவங்களுக்கு என்ன மரியாதையோ, அடியாருக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதையை அவங்க கொடுக்குறாங்க. சரி, இவங்க இப்படியே கொடுத்துட்டு இருக்கும்போது நாங்களும் உங்களோடு வந்துடவா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பதான் சொல்றாரு, ஐயன் வந்தீஸ்வரர் இருக்காரு, அவருக்கு உங்களுடைய பூஜைகள் ஆக உங்களுடைய அபிஷேகங்கள் எல்லாம் நீங்க செஞ்சு தொண்டு செஞ்சுட்டு வாங்க, எல்லாம் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு நீங்க என்ன அடையலாம்னு சொல்றாரு. சரி, அவர்களை அடையிற போது எப்படி அடைவாங்கன்னா, ஞான சம்பந்த பெருமானுக்கு திருமண அழைப்பு வருது. எங்கிருந்து அழைப்பு வருதுங்க? இப்போ நம்ம சொந்தக்காரன் ஒரு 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 மாவட்ட கலெக்டர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கலெக்டர் நமக்கு வந்துருங்க, தெரியாம முகம் தெரியாம இருக்காரு, அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்மளை வந்துருங்கன்னு சொன்னா எவ்வளோ சந்தோஷப்படுவோப்பா, கலெக்டரே கூப்பிட்டாங்கப்பான்ட்டு. அந்த மாதிரி தான் இவர் என்ன பண்றாரு, ஞான சம்பந்த பெருமானே திருமணத்துக்கு அழைப்பு விட்டுட்டாருன்னு குடும்பத்தோட கிளம்பி போனாரு. ஞான சம்பந்த பெருமான் அங்கு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார். என்னன்னா, சிவ ஜோதியை உருவாக்கினார். அந்த ஜோதியிலே எல்லாரும் சேர்ந்து முக்தி அடைவதற்கான வழி கிடைத்தது. அப்ப என்ன பண்றாரு, இந்த thiruneelanakka nayanar அவர்களும் மனைவியாரும் சேர்ந்தே அந்த ஜோதியில் இறைவனின் முக்தியை அடைந்தார்கள் என்பது வரலாறு. இப்போ இந்த வரலாறுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவர் இந்த எச்சில் பற்றுச்சேன்னு நினைச்சாரு. ஆனா ஒரு தாயினுடைய எச்சில் எந்த குழந்தைக்கும் ஒரு தீட்டோ ஒரு விஷயமோ பார்க்க மாட்டா. அப்போ அந்த சிவபெருமானை ஒரு குழந்தையாக இருந்து அடியார்களுக்கு ஒரு தாயாக இருந்து காட்சி தந்த இடம். நம்ம செய்யக்கூடிய அந்த பிரசாதம் செய்கிறோம், இந்த விஷயம் செய்கிறோம், அந்த விஷயம் செய்கிறோம், ஐயோ இது தீட்டுப்பட்டுச்சே அப்படின்லாம் நினைக்காதீங்க. நாம் செய்வது உள்ளார்ந்த அன்போடு நம்ம என்ன வெண்பொங்கல் செஞ்சு வச்சாலும் இறைவனுக்கு அது உகந்ததுதான். இறைவன் ஒரு குழந்தையாக உன்னை காக்கக்கூடிய கடவுளாக வந்து ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லி இறைவன் மீது செய்யக்கூடிய எல்லா கைங்கரியத்திலும் உண்மையான அன்பினால் மட்டும் செய்யுங்கள் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.